நெஞ்சங்களே, அனைவருக்கும் வணக்கம். நான் டாக்டர் ஐபிகே. இஸ்ரேலுக்கும் ஈரானுக்கும் நடக்கக்கூடிய போரை வந்து நம்ம தொடர்ந்து பார்த்துட்டு வரோம். கிட்டத்தட்ட 7 நாட்களாக வந்து நடந்துக்கிட்டு இருக்குது. ஸோ இந்த நேரத்தில் வந்து காசா பகுதியில் உள்ள மக்களுடைய நிலைமையை வந்து கண்டிப்பாக உங்கள்கிட்ட சொல்லணும்னு சொல்லி எனக்கு தோன்றியது. ஸோ 7 நாட்களாக மாறி மாறி இவங்க ஏவுகணை தாக்குதல் செய்யும் பொழுது காசா பகுதியில் உள்ள மக்கள் கிட்டத்தட்ட 142 பேர் அநியாயமாக கொல்லப்பட்டுள்ளனர். இந்த 142 பேரும் அப்பாவி பொதுமக்கள். ஸோ ஆல்ரெடி காசா பகுதி முழுக்க முழுக்க இஸ்ரேலுடைய கட்டுப்பாட்டில் தான் இருக்குது. ஸோ அவங்களுக்கு ஃபுட்டு போகணுன்னாலும் சரி, வாட்ரு போகணுன்னாலும் சரி, அவங்களுக்கு அந்த ட்ரெஸ்ஸு போகணுன்னாலும் சரி, சின்ன சின்ன விஷயங்கள் அவங்களுக்கு உதவி கிடைக்கணுன்னாலும் சரி, அவங்க இஸ்ரேல் இராணுவத்தை சார்ந்து தான் வந்து இருக்கணும். அப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் அவங்க வெளியவும் போக முடியாமல் நைட்டு வீட்டில் முடங்கி கிடந்து ரொம்ப கஷ்டப்படுறாங்க. ஆல்ரெடி நம்முடைய யூடியூப் சேனல்லையே நிறைய வீடியோக்கள் வந்து போட்டோம். 50,000 குழந்தைகள் வந்து காசா பகுதியில் வந்து அடுத்த 2 ஆண்டுகளுக்குள் மரணிப்பார்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஐநாவே வந்து சொல்லியிருக்கு. ஏன் அப்படின்னா பசியால், உணவு பொருட்கள் சரியாக அவங்களுக்கு கிடைக்காதனால. இப்படி இருக்கக்கூடிய சுச்சுவேஷனில் இந்த ஏவுகணை தாக்குதல்களால் அந்த பகுதி மக்கள் ரொம்பவே பயந்து போயிருக்காங்க. ஸோ வாழும் இந்த உலகம் வந்து பலருக்கு சொர்க்கமாக இருக்குது. இவரை போன்றவர்களுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா நரகமாக தாங்க இருக்குது. ஸோ அவங்களோட வீடியோஸ்லாம் வந்து இங்கிலீஷ் நியூஸ் சேனல்ஸில் வந்து பார்க்குறப்ப அந்த கடவுளுக்கு வந்து இரக்கமே இல்லையா? ஒன்று இஸ்ரேலில் ஒழிச்சு கட்டுங்க, இல்லை அப்படின்னா மற்ற நாடுகளை வந்து கண்ட்ரோல் பண்ணுங்கள். கடவுளே ஏன் இப்படி அடிச்சுக்கிறாங்க அப்படின்ற மாதிரி தாங்க நமக்கு வந்து தோன்றுகிறது. உள்ளபடியே அந்த பகுதியில் நம்ம மக்கள்லாம் வந்து வேண்டிக்கிற மாதிரி அல்லாஹ் அவர்களுடைய அருளும் ஜீசஸ் அவர்களுடைய அருளும் சேர்ந்து அவங்களுக்கு ஒரு சமாதானமான ஒரு வாழ்க்கையை வந்து ஏற்படுத்தணும். இல்லை அப்படின்னா இது ரொம்ப கடுமையாக போய்கிட்டு இருக்கு. அந்த மக்களுடைய நிலையை வந்து பார்க்கவே வந்து முடியலைங்க. யாருமே வந்து அவங்க இருவரின் அந்த சமாதானத்துக்காக ப்ரேயர் பண்ணுற மாதிரியே தெரியல. ஒரு பக்கம் பார்த்தீங்க அப்படின்னா கிறிஸ்டியன்ஸ் இஸ்ரேல் வந்து ஒருபோதும் தோக்காது, தேவனுடைய வலதுகரம் இஸ்ரேலை தாங்குகிறது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தீங்க அப்படின்னா முஸ்லீம்ஸ் வந்து அடிங்க, இஸ்ரேலை அடிங்க, நம்ம ஜெயிக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இதெல்லாம் பார்க்குறப்ப ரொம்ப கஷ்டமாக தாங்க இருக்குது. ஸோ எல்லாருமே சேர்ந்து இது எல்லா நாடுகளுக்கும் ஒரு சமாதானம் இருக்க வேண்டும் என்று ப்ரேயர் பண்ணுங்கள், துவா பண்ணுங்கள். கண்டிப்பாக வந்து அது நடக்கும். சமாதானமாக இருந்து அன்பு தானே எல்லாம் அப்படின்ற மாதிரி அன்பு தான் வந்து எல்லாத்தையுமே வழிநடத்தும். ஸோ அந்த அடிப்படையில் இரு நாட்களுக்குள்ளும் ஒரு சமாதான பேச்சுவார்த்தை நடந்து இந்த போரை வந்து கைவிடணும். இப்படியே போச்சு அப்படின்னா இன்னும் 10 வருஷத்துக்கு போர் நடந்துக்கிட்டே இருக்கும். அப்பாவி பொதுமக்கள் செத்துக்கிட்டே இருப்பாங்க. இதுக்கு என்னைக்கு தான் வந்து முடிவு வரப்போகுதுன்னே தெரில. நன்றி, வணக்கம்.